இல்லை அருணு, இல்லை என்னாச்சு?
தெரியல, அவன் தான் ஓட சொன்னான், அதான் ஓடி வந்தோம். இரு, அவன் வந்தாதான் தெரியும்.
ஏ முத்து, ஏமல ஓட சொன்ன?
ஆமா, ஏன ஓட சொன்ன? உங்க அம்மா எதுவும் பார்த்துட்டாவளா? நம்மளை துரத்திட்டு வராவளா?
இல்லைல்ல, எங்கள் அம்மாலாம் பார்க்கல.
என்னது, உங்க அம்மாலாம் பார்க்கலையா? அப்புறம் ஏம்ல ஓட சொன்ன?
இல்லை, எங்கள் அம்மாலாம் என்ன பார்க்கல, எங்கள் அண்ணன் தான்ல.
உங்க அண்ணனுக்கு என்னல?
அவன் நான் கருப்பட்டி எடுக்கும்போதெல்லாம் பார்க்கல, நான் தண்ணி எடுத்தேன்ல, அதை வெளியே கொண்டு வரும்போது பார்த்துட்டான்.
ஐயய்யா, என்னல சொல்லுத?
ஆமால, நான் தண்ணி எடுத்து வரும்போது என்னை பிடிச்சி நீ எங்கே போகிற எங்கே போகிறேன்னு கேட்டான்.
அப்புறம் என்னல சொன்ன?
நான் அவன்கிட்ட இங்கே ஒரு தாத்தா தண்ணி கேட்டாவ, அதான் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டோம்ல.
அதாம்ல முத்து. பாத்தியா, முத்து வீட்டுல பார்த்தோம் எப்படி சமாளிச்சு வந்தான் பாத்தியா? நீயும் இருக்கிய, பயந்து பயந்து போன.
ஆ, அவன் வீட்டில் அவன் தண்ணி மட்டும் எட்டு வந்தான்.
ஏல, அவன் தண்ணி மட்டும் மட்டும் தான், அவன் கருப்பட்டி எட்டு வந்திருக்கான், தண்ணி எட்டு வந்திருக்கான், அவன் நம்மளை சேர்த்துட்டு வந்திருக்கான். அவனுக்கு தான் நம்ம சக்கரை பொங்கல் நிறையா கொடுக்கணும்.
ஏல, நான் தான் அரிசி எட்டு வந்திருக்கேன். அரிசி யார் எட்டு வராவளோ அவளுக்கு தான் சக்கரை பொங்கல் நிறையா.
ஆ, அஸ்கு புஸ்கு அப்படி பார்க்க போனா சட்டி நான் தான் எட்டு வந்திருக்கேன். சட்டி இல்லாமல் சக்கரை பொங்கல் செய்ய முடியுமா? அதனால சட்டி எட்டு வந்த ஆளுக்கு தான் மிச்சம் இருக்கிற சக்கரை பொங்கல் எல்லாம். நீங்கள் எவ்வளோ நாளும் சாப்பிடுங்க, ஆனால் மிச்சம் சட்டியில் இருக்கிற சக்கரை பொங்கல்லாம் எனக்கு தான்.
ஏல, அரிசி இல்லாமல் நீ சக்கரை பொங்கல் செய்ய முடியுமா? அரிசி நான் தானே எட்டு வந்தேன், அப்போ நீ எனக்கு தான் நிறையா தரணும்.
ஏல, தண்ணி இல்லாமல் யாராவது சக்கரை பொங்கல் செய்ய முடியுமால? நான் தாமல தண்ணியும் கருப்பட்டியும் எட்டு வந்திருக்கேன். இது ரெண்டும் இல்லைன்னா எப்படில செய்விய?
எல்லாம் யாருக்கு அதிகமாக வேணும்னு சொல்லி அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம சக்கரை பொங்கல் செய்யலாம். சுரேஷு, நான் சட்டி வச்சிருக்கேன், முத்து தண்ணி வச்சிருக்கான், நீ போய் வரவு பறக்கிட்டு வா.
இல்லை ஏம்பல என்ன மட்டும் சொல்லுதியே, நீங்கள் வாங்க.
ஏல, நாங்கள் சட்டியும் சொம்பையும் வச்சிருக்கோம்ல, இதை கீழே வச்சா கொட்டிரும், நீ போய் எடுத்துட்டு வா. அடுப்பை ரெடி பண்ணு, நான் அடுப்புக்கு பள்ளம் நோண்டுறேன்.
சரி, அந்தால கிடக்கிற குச்சிலாம் பொறக்கிட்டு வரேன், நீ பள்ளம் நோண்டி வை.
சரி சரி, சீக்கிரம் வா.
இல்லை அருணு, எங்களை வைக்க?
அந்தா நம்ம புளிய மரத்துக்கு கீழே வைப்போம் வா. ஏ முத்து, இந்தா இதில் வச்சுட்டு அடுப்புக்கு பள்ளம் நோண்டலாம் வா.
ஆ சரில. ஏ அருணு, எங்களை பள்ளணுண்டா?
இந்தா இதில் நோண்டுவோம்ல.
சரி, நீ நோண்டு, நான் போய் கல் பொறுக்கிட்டு வரேன்.
ஆ சரில, நல்லா பெரிய கல்லை பறக்கிட்டு வா. பள்ளமே நோண்டியாச்சு, எங்க விரவு பறக்க போனோம்னு காணோம். சுரேஷ், விரவு பறக்கிட்டியா?
ஆ பொறக்கிட்டோம்ல, வந்துக்கிட்டு இருக்கேன்.
வாழ ஏமா.
வாரையில நீ போய் பொறக்கணும் உனக்கு தெரியும். நீ அங்கேயே எண்ணல நிற்க, நாங்கள் வெயிலில் போய் பொறக்க வேண்டியிருக்கு.
அப்புறம் யாருல அங்க தண்ணி சட்டியெல்லாம் பார்க்க?
பாத்தியால நான் எவ்வளோ வரவு பறக்கிருக்கேன்னு?
ஐயா, இவ்வளோ வரவா? ஆ சரியா இருக்கும். எதுக்கு தாமல உங்க அம்மா அடிக்கடி உன்னை வரவு பறக்க அனுப்புது? அந்த இருக்கு பாத்தியால, அந்த குழி மேல வை, நல்லா திருப்பி வைல, நல்லா ஒன்னா வை.
நீ செய்யல, நீ பாட்டுக்கு நின்றுக்கிற.
ஏல, நான் சட்டியை பார்க்க வேண்டாமா?
ஆ உன்ன சட்டி சட்டி சொல்லு. ஏல போதுமா?
அப்படிதாம்ல, அப்படியே வை.
ஏல முத்து எங்க?
முத்து கல்லு பறக்க போயிருக்காம்ல.
கல்லா? எதுக்கு?
ஏல, கல் எதுக்கு பறக்க போவ? அடுப்புக்கு வைக்கலாம்ல.
ஓ ஆமால, சீக்கிரம் செஞ்சு விட்டு எங்கள் வீட்டுக்கு வர போகணும்ல.
சரி, அப்ப நீ போ, நாங்க செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்.
என்னல சொல்லுத? நான் அரிசி கொடுத்துருக்கேன்.
அரிசி கொடுத்தா உடனே சக்கரை சோறு ரெடி ஆயிருமா? கொஞ்ச நேரம் ஆகும். அடுப்பை போட்டு தீயை வச்சு சட்டியை சூடு பண்ணி தண்ணி ஊற்றி மறுபடியும் எவ்வளோ வேலை இருக்கு. நீ பாட்டுக்கு போறேன் போறேங்க. போனா போ, எங்களுக்கு என்ன, நாங்கள் சக்கரை பொங்கலை செஞ்சு சாப்பிட்டுட்டு பொய்யா வருவோம்.
ஏல அரிசி வாங்கினதுக்கப்புறம் நீ வேற மாதிரி பேசுறல.
அப்படிதான்ல பேசுவோம். நான் எங்க வீட்டுல இருந்தே அரிசி எடுத்து வந்திருப்பேன். சரி நான் உன்னையும் சேர்க்கணுமேன்னு சொல்லி தான் சேர்த்தோம். சும்மா போறேன் போறேன்னுக்கிட்டு ஒரு சக்கரை சோறு ரெடி ஆனோடனே சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடக்கூடாது. சட்டிலாம் கழுவணும் பாத்துக்க.
உங்க சட்டி தான்ல, நீ தானே கழுவணும்.
எங்க சட்டியா இருந்தாலும் நம்ம மூணு பேர் தானே செஞ்சு சாப்பிட்றோம். அப்ப நம்ம மூணு பேரும் தான் கழுவணும். நீ பாட்டுக்கு அப்படியே போட்டு போன அவ்வளோதான்.
ஏல உனக்கு சக்கரை பொங்கல் செய்ய தெரியுமா?
அது ஒன்றும் பெரிய வேலை இல்லைல்ல. சக்கரை பொங்கலுக்கு முதல்ல சட்டியை சூடு பண்ணிட்டு தண்ணி ஊற்றி அப்புறம் அரிசி போட்டு அப்புறம் கருப்பட்டி போட்டுடணும், அவ்வளோதான்.
நீ எங்க கத்துக்கிட்ட?
போனாட்டி எங்க முனிசாமி கோயிலுக்கு பொங்க வச்சாவளா, அப்போ பார்த்தேன்.
ஓ அப்படியா, அதே மாதிரி செஞ்சிருவியால?
அதை விட நல்லாவே செய்வோம்ல பாரு.
ஏ அருணு, இல்ல கல்லு கிடைச்சிச்சுல,
உன் காலுக்கு கீழே வையில, அங்க வரவு கிடக்கு பாரு.
போதுமால?
ஆ போதும் போதும்.
சரி வாழ.
ஐயா வந்தா தான் வேலை நடக்கும், இரு வாரேன்.
ஏ அருணு, தீப்பிடி வச்சிருக்கல்ல பத்தையில.
ஆ ஏ சுரேஷ், சட்டி எட்டால.
ஏல நீ போகும்போதே எட்டு போக வேண்டியதானே?
அல சக்கரை பொங்கல் வேணும்னா ஒழுங்கா சட்டி எடுத்தா, இல்லைன்னா நானும் முத்துவும் சாப்பிட்ருவோம் பாத்துக்க.
வேலை அரிசி நான் கொடுத்துருக்கேன்.
நீ அரிசி மட்டும்தான்ல கொடுத்துருக்க, நீ வேணா உன் அரிசி எடுத்துட்டு போ. நான் வேணா எங்கள் வீட்டிலேருந்து அரிசி எடுத்து வந்து நானும் முத்தும் செஞ்சு சாப்பிட்றோம்.
ஓல ஆவுனா இப்படியே சொல்லு.
ஒழுங்கா சொன்ன வேலையை செய்யல. சக்கரை பொங்கல் வேணும்னா நீ தான் எல்லா வேலையும் செஞ்சாகணும்.
நான் ஏமல செய்யணும்? நான் அரிசி எட்டு வந்திருக்கேன்ல.
இந்த பாருல, நீ அரிசி மட்டும்தான் எட்டு வந்த, நான் பானை எட்டு வந்திருக்கேன், தீப்பெட்டி எட்டு வந்திருக்கேன், முத்து தண்ணி எட்டு வந்திருக்கான், அப்புறம் கருப்பட்டி எட்டு வந்திருக்கான். நாங்கள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பொருள் எட்டு வந்தோம். நீ ஒரே பொருளை தான் எட்டு வந்த, அதனால நீ தான் தூக்கி தரணும், தூக்கித்தா.
நீ ஆவுனா இப்படியே சொல்லல. யோல் வச்சுட்டேன், வேற என்ன பண்ணணும்?
இனி எதை நீ பண்ண வேண்டாம்ல, நான் பண்ணிக்கிறேன். எல்லாம் தீ பத்த வைக்க போறேன், எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க.
ஆ அருணு பத்தவையில பத்தவை, நான் தண்ணி எடுத்து வந்துடுறேன். ஐயா தீ பத்தி எரியுதே.
இல்லை நான் எட்டு வந்த வரவு அதான் நல்லா எரியுது.
ஏல நீ எட்டு வந்த வரவுனா வேகமா எரிஞ்சிருமா? நான் தான்ல பத்த வச்சேன், அதான் அப்படி எரியுது.
சரி அருணு, இந்தா தண்ணி ஊத்து.
கொண்டால கொண்டால.
ஐ தண்ணி ஊத்தியாச்சு.
ஆமால, இந்த அருண் அங்க வச்சிரு.
அப்புறம் என்ன அரிசி போடு.
ஏல உடனெல்லாம் அரிசி போடக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடணும். தண்ணி கொதிக்கணும்ல.
தண்ணி கொதிக்கணுமா? அது எப்போ கொதிக்கும்?
எங்க முனிசாமி கோயில்ல எங்க அம்மா செஞ்சம்போது பார்த்தேன், தண்ணி சூடானோன்னு தான் அரிசி போட்டாவ. அதே மாதிரி தான் நம்ம போட போறோம்.
ஆ சரில.
எப்போல்லாம் தண்ணி சுடும்?
நீ வேணா சட்டிக்குள்ள கையை விட்டுட்டே இல்ல, அது எப்ப சுடுதோ அப்ப சொல்லு, நான் அரிசி போடுறேன்.
இல்லை நான் சட்டிக்குள்ள வச்சா கை சுடாதா?
தெரியுதுல்ல, அப்ப கம்முன்னு இல்ல, எப்ப போடணும்னு எனக்கு தெரியும். எனக்கு எல்லாம் தெரியும்ல, நான் அப்பப்ப கரெக்டா போடுவேன். நீங்க கம்முன்னு இருங்க என் பக்கத்துல.
ஏல சுரேஷ், நீ சத்தம் கட்ட மாரு. அருணுக்கு எல்லாம் தெரியும். அருண் செய்ய போறான். நம்ம இன்னைக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட போறோம்.
ஐயா தண்ணி கொதிச்சிச்சு. ஏ அரிசி எட்டால அரிசி போட போறோம், அரிசி போட போறோம்.
அந்தால
கொட்டுல கொட்டு.
அரிசி போட்டாச்சு.
ஆமா.
ஐயையோ மறந்தே போயிட்டனே.
என்ன சொல்லுத? என்னத்த மறந்த? அதான் நீ மறந்துட்டேன்னு சொன்னோன்னு நான் தண்ணி எட்டு வந்துட்டேன்ல.
அது இல்லல, இல்ல கிண்டுறதுக்கு கரண்டி எட்டு வரல.
ஐயையோ ஆமா, இதை எப்படில கிண்ட?
ஏ முத்து, நீ பயப்படாத, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. எங்க கோயில்ல மட்டைய வச்சு தான் கிண்டுனாவ, நம்ம ஏதாவது குச்சி எடுத்துக்கலாம்.
ஆமால்ல, ஏதாவது குச்சி வச்சுக்கலாம்.
ஓ சுரேஷ், போய் ஒரு குச்சி எட்டால.
ஏல எல்லா வேலையும் என்கிட்டயே சொல்லுத, இந்த முத்துக்கிட்ட சொல்லு.
அவனுக்கு எட்டாது, நீ போய் நல்ல குச்சா எட்டுவா போ.
ஆ உன்னும் என்கிட்டயே சொல்லல.
போயாம்ல, நீ தான் வளர்த்தியா இருக்க, உனக்கு தான் எட்டும். நாங்க ரெண்டு பேரும் குட்டை, எங்களுக்கு எட்டாது. நீ நல்ல குச்சா உடச்சி எட்டுவா.
சரி.
ஏல அருணு, நான் உனக்கு ஏதாவது எட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டால. அவன் நம்மளை எத்தனை வாட்டி ஏமாத்தணும், அதனால தான் அவனுக்கு வேலையா சொல்றேன். அவன் சக்கரை பொங்கலுக்காக நம்ம என்ன சொன்னாலும் செய்வான். அதான். ஏ சுரேஷ் சீக்கிரம் எட்டுவால.
வரேன்ல. இந்தால அருணு, குச்சி கிடச்சிச்சு.
ஏமா கொண்டால?
ஏ அருணு, குச்சி வச்சு கிண்டு.
இப்ப பாருல ஐயாவோட திறமைய. ஏ முத்து, ஏல அந்த கருப்பட்டிய உடைச்சு கொண்டா.
ஏம்ல?
எங்க கோயில்ல அப்படிதான் இடிச்சு தான் போட்டாவ.
நம்ம அப்படியே போடுவோம்ல, தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும்ல.
ஆமால, சரி எடுத்து அப்படியே உள்ள போடு.
இல்லை போட்டா?
ஆ போடு போடு. ஆ விட்டுரு விட்டுரு.
ஏ அருணு, இல்லை நல்லா செய்யறல.
எனக்கு எல்லாம் தெரியும்ல, நான் எங்க வீட்டுல செய்யும்போது எல்லாம் பார்த்து வச்சுக்குவேன்.
இதுக்கப்புறம் என்னல பண்ணணும்?
இதுக்கப்புறம் நல்லா கிண்டணும். தள்ளி நின்னுக்காங்க, மேலே போடும்.
ஏ அருணு, நல்லா கருப்பட்டி வாசனையா இருக்குல.
நான் தான் சொன்னேன்ல எனக்கு சக்கரை பொங்கல் நல்லா செய்ய வரோன்னு. சுரேஷ், காட்டுல போரச மரம் இருந்துச்சுன்னா அதுல இருந்து இலைய பறிச்சுட்டு வா.
எதுக்குல?
அப்புறம் எப்படி சக்கரை பொங்கலை சாப்பிட? அதுல வச்சு தான் சாப்பிடணும். வேற ஏதாவது இலை இருந்தா எடுத்துட்டு வா போ.
ஆ எட்டு வரேன்ல.
நல்ல இலையா பறிச்சுட்டு வாழ.
ஆ ஆ
இல்லை அருணு, இல்லை ரெடி ஆயிட்டா?
அவ்வளோதான்ல, தண்ணி வத்தின உடனே நம்ம இறக்கிடுவோம்.
இன்னும் தண்ணி வத்தணுமா?
ஆமால, இதுக்கப்புறம் அடுப்புலயே கிடக்கணும். அது தண்ணி வத்தின அப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும். இதுல தண்ணிலாம் வடிக்க முடியாது. தண்ணியை வடிச்சோம்னா இனிப்புலாம் போயிடும்.
அப்படியா, சரி சரி. ஏ முத்து, சுரேஷ் போன ஆளே காணோம்.
வருவோம்ல, நீ இங்க வா. சக்கரை பொங்கல் எப்படி ரெடி ஆகுது பாரு.
ஐ, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
ஆமால, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிட்டு.
இல்லை சாப்பிடுவோமா?
இப்ப சாப்பிட முடியாதுல, வாய் பொத்து போகும். இரு சுரேஷ் இலை அறுத்துட்டு வரட்டும், நம்ம சாப்பிடுவோம்.
ஏ அருணு, பூவரசம் இலை தானே கிடச்சி.
இந்தால முத்து பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ சுடுது சுடுது.
ஏல பைய, ஊதி ஊதி தொடு.
ஏம்ல சூடா கொடுத்த?
இதை ஒன்று லைட்டா தொட்டு தான் பார்க்க சொன்னேன், நீ எதுக்கு கையை வச்சு பிடிச்ச?
சொல்ல மாட்டியா?
லேசா தொட்டு நாக்கில் வச்சு பாருல.
இல்லை இல்லை அருணு, நான் வைக்கல நான் வைக்கல.
ஆமாம், அவன்கிட்டே கொடு.
சரி இந்தா பாரு.
Who who who
பாருல முத்து, இவன் எப்படி சாப்பிட்றான் பாரு.
who who who.
ஏல எப்படி இருக்கு?
நல்லா இருக்குல்ல, ஆனா லேசா உப்பு கரிச்ச மாதிரி இருக்கு.
ஏல கருப்பட்டி போட்டிருக்கோம்ல, அப்படிதான் இருக்கும். அதுவும் முத்து வீட்டில் உள்ள கருப்பட்டில சுண்ணாம்பு நிறையா இருக்கும், அதனால அப்படி இருக்கும். இதே அச்சு வெள்ளத்துல செஞ்சிருந்தோன்னு வையேன், இன்னும் வாசனையா இருக்கும்.
அச்சு வெல்லம் நம்ம எப்படி வாங்க, அது கடையிலலாம் கிடைக்கும்.
தெரியுதுல்ல, அதனால தான் எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட தான் போறோம், போதும்.
ஆமாம், எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட போகிறோம். கொண்டால சாப்பிடுவோம்.
சரி சுரேஷ், இந்த பானையை எடுத்துக்கொண்டு அந்த மரத்தடியில் வை.
ஐயோ சுடுமே.
போயாம்ல, நீ எட்டு வந்த இலையில ரெண்டு இலையை எடுத்துட்டு வா, அதை வச்சு பிடி.
ஆமாம்ல, சரி சரி.
யாருன்னு இல்லை போடல, சாப்பிடுவோம். என்ன வாசனையாக இருக்கு. இல்லை யாருன்னு நல்லா செஞ்சிருக்கல.
தெரியும்ல, நான் நிறைய வாட்டி இப்படி செஞ்சு பார்த்துருக்கேன்.
ஞம் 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 ஞம். ஏல அருணு, ஏல கோயிலில் செஞ்ச மாதிரி இல்லையல.
ஆமா, கோயிலில் செஞ்ச மாதிரி இல்லை.
அது நல்லா இருந்துச்சே.
எப்படி இருந்தா என்னல, இதுவும் நல்லா தான் இருக்கு.
இதுவும் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் அன்னைக்கு கோயிலில் செஞ்சது நல்லா இருந்துச்சு.
இல்லை அவிய அச்சு வெள்ளம் சேர்த்துருப்பாவ, நம்ம சேர்த்தது கருப்பட்டி. இதுதான் உடம்புக்கு நல்லது.
ஆ நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
உனக்கு நல்லா இருக்கா?
ஆமாம் எனக்கு நல்லா இருக்கு.
இல்லை இது நல்லாதாமல இருக்கு. இதுக்கு என்னல குறை, இது நல்லா இருக்கு. என்ன இனிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதான் உனக்கு அப்படி தெரியுது. நீ மட்டும் மூணு கருப்பட்டி எட்டு வந்தா இது இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இல்லை, நானே எங்கள் அம்மா காப்பி போட வச்சிருந்த கருப்பட்டியை தூக்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மாவுக்கு அது தெரிஞ்சாலே என்ன அடிப்பாவ. இதில் இன்னும் கருப்பட்டி எட்டு வந்தேன்னா அவ்வளோதான்.
ம் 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 ம். ஏ அருண், இல்லை இன்னும் கொஞ்சம் தாள.
ஏல அவ்வளோதான், இனி கொஞ்சம் தான் இருக்கு. அது நான் சட்டி எட்டு வந்தேன்ல, அதனால அது எனக்கு.
இல்லை நான் தானே அரிசி எட்டு வந்தேன்.
நீ அரிசி எட்டு வந்த உன் பங்கு முடிஞ்சு போச்சு. நீ சாப்பிட்டதுக்கும் அதுக்கும் சரியா போச்சு.
அப்போ நான் விரவுலாம் இட்டு வந்தேனே, இந்த இலையும் நான் தான் பறிச்சுட்டு வந்தேன்.
இல்லை உன்னை விட அதிகமாக பொருள் எட்டு வந்தது நாங்கள் தான். உன்னை விட அதிகமாக வேலை செஞ்சது நான் தான். அடுப்பு கிட்ட நின்று நான் தான்ல சக்கரை பொங்கலை கிண்ணேன். நீயா கிண்ண? சட்டிலேயே சொத்தோல தான் இருக்கு. அதையும் வாண்டை கொடுத்துட்டா அப்புறம் நான் சட்டி எட்டு வந்ததுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும்.
ஏல ஏல் என்ன பண்றிய?
ஏ முத்து, யாரோ வந்துட்டாவள, ஓடல.
ஏல நான் தான் வந்திருக்கேன். ஏல அது எங்கள் அண்ணன்ல.
ஐயையோ, உங்க அண்ணன் வந்துட்டானா?
ஏல ஏல என்ன பண்ணுறிய? அண்ணே. ஏல இங்கே என்ன பண்றிய? அது ஒன்றும் இல்லை, ஒரு தாத்தா சக்கரை சோறுக்குன்னாவலாம், அதான் எங்களுக்கு கொடுத்துட்டு போனாவே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இல்லை யாரை ஏமாத்த வைக்க, நான் அப்பமே வச்சு உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் தான் சக்கரை சோறு கண்ணிய?
ஆமா, நாங்க தான் கொண்டோம்.
சக்கரை சோறு கண்டுறதுக்கு உங்களுக்கு ஏதுல ஜாமான் கடை வாங்கினீங்களா? இல்லைண்ணே, நாங்கள் ஆளுக்கு ஒரு பொருளாக எட்டு வந்தோம். யார் யார் என்னென்ன எட்டு வந்திய?
சுரேஷு அரிசி எட்டு வந்தான், நான் சட்டியும் தீப்பெட்டியும் எட்டு வந்தேன். முத்து கருப்பட்டியும் தண்ணியும் எட்டு வந்தான்.
ஏலா முத்து, அம்மா காப்பி போட வச்சிருந்த கருப்பட்டி எட்டு வந்து சக்கரை சோறு கிண்டிக்கு சாப்பிட்றீங்களா? அண்ணே இல்லைண்ணே. என்னடா இல்லை, இரு அம்மாட்ட போய் சொல்லுதேன். என்ன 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 சொல்லாதனே.
ஏன் என்ன என்ன சொல்லாதீங்க.
நான் ஏம்ல சொல்லாம இருக்கணும்?
நீங்க சொல்லாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்கரை பொங்கல் தரனே.
நீங்க கிண்ண சக்கரை பொங்கல் நீங்களே சாப்பிடுங்களேன், எனக்கெல்லாம் வேண்டாம். என்ன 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 சாப்பிட்டு பாருண்ணே, நல்லா இருக்குண்ணே. சரி தா பாப்போம்.
இந்த பாருங்கண்ணே, சாப்பிட்டு பாருங்க.
ஞம் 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 ஞம். யாரெல்லாம் கிண்ணது? நல்லா இருக்கே. என்ன கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கு.
நல்லா இருக்கானே, நான் தான் கிண்ணேன்.
நீ தான் கிண்ணியா? உனக்கு சக்கரை பொங்கல்லாம் கிட்ட தெரியுமா?
ஆ தெரியும்னே.
பரவாயில்லையே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஏ முத்து கேட்டியா, நான் செஞ்சது நல்லா இருக்கான், உங்க அண்ணனே சொல்லிட்டாவ.
ஆமால நல்லா தான் இருக்கு. என்ன கொஞ்சம் தான் இனிப்பு கம்மி. சரி இந்தாங்க.
போதுமானே?
அவ்வளோதாம்ல இருக்கு, சட்டி காலி.
என்னது எல்லாம் காலியா?
கொஞ்சம் தான்ல இருந்துச்சு.
உங்களுக்கு தானே அது கொஞ்சம், எங்களுக்கு அது நிறையா.
சரிடே இந்தாங்க. அடுத்த வாட்டெல்லாம் செய்யற மாதிரி இருந்தா என்கிட்டலாம் சொல்லணும்னு.
ம் சட்டி நிறைய வாங்கி போட்டு சட்டியை காலி பண்ணி கொடுத்துட்டானே. நான் வேற மிச்சம் எடுத்துட்டு போலான் இருந்தேன்.
ஏ முத்து வரியா? நீ போனே நான் வாரேன். ஆ சரி சரி.
ஓல் ஏ முத்து, உன் அண்ணன் என்ன அவ்வளோ நினைச்சிட்டு இருக்கான்?
ஏம்ல?
பின்ன என்னல, நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச சக்கரை சோறு அவன் ஒத்தையிலே தின்னுட்டு போயிட்டாம்ல. நான் வேற வீட்டுக்கு கொஞ்சம் கொண்டு போலான் இருந்தேன் தெரியுமா? இதுல வேற அடுத்தாட்டி வந்தாச்சுன்னா சொல்லணுமா? நான் சொல்லுவேன் பாரு.
ஏம்ல? ஏ அருண், எங்கள் அண்ணனுக்கு சக்கரை சோறு கொடுத்தனால தான் அவன் வீட்டில் போய் சொல்ல மாட்டான். இல்லைன்னா எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் சுரேஷ் வீட்டில் மூணு பேர் வீட்லையுமே சொல்லிடுவான்ல.
அதுக்காக இருந்த சக்கரை சோறு எல்லாத்தையுமா சாப்பிட்டு போவ? நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிட்டோம், அவளுத்தையும் அள்ளி சாப்பிட்டு போயிட்டான். இப்போ கஷ்டப்பட்டு சட்டி எட்டு வந்த எனக்கு என்ன இருக்கு சொல்லு?
சரி விடல, நம்ம அடுத்தாட்டி செய்யும்போது யாருக்கும் தெரியாமல் செஞ்சுட்டு மிச்சத்தை வீட்டுக்கு கொண்டு போகலாம்.
ஏல நான் தாமலா அரிசி நிறையா இட்டு வந்தேன், எனக்கு கொஞ்சம் தானே கொடுத்த.
ஏல நானே இங்க சக்கரை சோறு எல்லாம் அவன் சாப்பிட்டு போயிட்டான்னு சொல்லி கோவத்துல இருக்கேன். நீ வேற அரிசி எட்டு வந்தேன் அரிசி எட்டு வந்தேன்னு போல.
போங்களே, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி தானே பண்ணுதிய. நான் முதல்ல கேட்டேன்ல, அப்போவே எனக்கு தந்திருக்கலாம்ல.
ஏ முத்து, அடுத்தாட்டுல அந்த சுரேஷ் எல்லாம் நம்ம கூப்பிடக்கூடாதுல, எப்ப பார்த்தாலும் அரிசி எட்டு வந்தேன் அரிசி எட்டு வந்தேன்னு சொல்றான்.
ஏ சுரேஷ், ஏம்ல அப்படி சொல்ற?
பின்ன பார்ல, எனக்கு கொஞ்சம் தானே தந்தான், அதுக்குள்ளே அவங்க அண்ணன் வேற வந்து சாப்பிட்டு போயிட்டாவ. இனி என்ன பண்ண?
வேணா இன்னொருக்க உங்க வீட்டுல இருந்து அரிசி எட்டு வா, வேணா செய்வோம். இந்தாட்டி அரிசி மட்டும் இல்ல, கருப்பட்டி தண்ணி எல்லாம் நீ தான் எட்டு வரணும், பரவாயில்லையா?
ஐயையோ போங்களே, இதுக்கு எங்கள் அம்மா என்ன சொல்லாவோ தெரியாமல் நானே பயந்து போயிருக்கேன்.
அப்ப சத்தாட்டமா வீட்டுக்கு போல.
ஏ அருணு வா, நாமளும் போவோம்.
வா வா போவோம் போவோம். கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சு. வெறும் சட்டி வெறும் சட்டியை நம்ம கையில கொடுத்துட்டு உங்க அண்ணன் பாட்டு போயிட்டான். சட்டியை கழுவ வேண்டியதே இருக்காது போல் இருக்கு, அந்த அளவுக்கு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டு போயிருக்கான்.
வாழ, நம்ம வீட்டுல இருந்து தப்பிச்சிட்டோம்ல, அவன் வீட்டுலலாம் போய் சொல்ல மாட்டான்.
ஆமா ஆமா சொல்ல மாட்டான். வா போவோம்.